தங்கம் விலை கடந்த மாதத்தில் கிடுகிடுவென அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தை கடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கம் விலை கடந்த மாதத்தில் கிடுகிடுவென அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தை கடந்தது. நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு எட்டா கனியாகிவிடும் என்று நினைக்க தோன்றும் அளவுக்கு தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்தது. இந்த நிலையில் அட்சய திருதியை முன்னிட்டு தங்கம் விலை ஒரே நாளில் மூன்று முறை அதிகரித்து அதிர்ச்சி அளித்தது. இதைத் தொடர்ந்து நேற்று தங்கம் விலை சவரன் ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் குறைந்த நிலையில் இன்று சற்று உயர்ந்துள்ளது. அதன்படி சென்னையில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கம் கிராம் ஒன்றுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு நாலு ரூபாய் உயர்ந்து தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் ஐந்து நாட்கள் மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுவதை அடுத்து தேசிய பேரிடர் மீட்பு படை தயார் நிலையில் வைத்திருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் டிசம்பர் மாதம் போல் கனமழை முதல் மிக கனமழை வரை சில இடங்களில் பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த மழை காரணமாக குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது என்பது செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் சற்று முன் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பில் தமிழ்நாட்டில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு என்பது தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி கேரளாவில் மே இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை அதிக கனமழை பதிவாக வாய்ப்பிருப்பதாக சிவப்பு நிற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் பேரிடர் மீட்பு படையினர் தயார் நிலையில் வைத்திருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தெற்கு அந்தமான் கடல், தென்கிழக்கு வங்கக்கடலில் சில பகுதிகளில், நிக்கோபார் தீவுகளிலும் நாளை தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.